Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, கள்ளம் கபடம் இல்லாத உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகின்ற வார்த்தையை காலம் எப்படி நிறைவேற்றி வைக்கும் என்பதை பற்றித்தான். இதற்கு ஒரே ஒரு உதாரணமாக நாம் சொல்லலாம். பார்த்து அறிகின்ற ஞானம், படித்து அறிகின்ற ஞானம், கேட்டு அறிகின்ற ஞானம், கெட்டுப்போய் அறிகின்ற ஞானம். இந்த ஞானத்தில் கெட்டுப்போய் அறிந்த ஞானத்துக்கு சொந்தமானவர் குழந்தை மனம் கொண்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அவர் ஒரு முறை தன்னுடைய நண்பர் கலைஞரோடும் தன்னுடைய இலக்கிய நண்பர் தமிழ்வாணனோடும் மவுண்ட் ரோடில் மிகவும் கஷ்டப்பட்ட காலத்தில் நடந்து வந்து கொண்டே இருக்கிறார். அப்போது வயிற்று பசி கிள்ளுகிறது. கலைஞர்களிடம் சொல்கிறார், கருணா, கலைஞரை கருணான்னு தான் கூப்பிடுவார் நட்பின் அடிப்படையில். இன்றைக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒரு காலத்தில் நம்ம மூணு பேருமே மூணு துறையில் மிகப்பெரிய ஆளாக வந்துடுவோம், நீ வேணால் பாரு அப்படிங்கிறார். கலைஞர் சிரித்து கொண்டார். காலப்போக்கில் அந்த வார்த்தையை காலம் எப்படி நிறைவேற்றி வைக்கிறது பாருங்கள். கவியரசர் திரைப்படத்துறையில் உச்சநிலையை தொட்டார், இலக்கியத்துறையில் தமிழ்வாணன் உச்சநிலையை தொட்டார், கலைஞர் அரசியலில் மிகப்பெரிய உச்சநிலையை தொட்டார். ஏனென்றால் கள்ளம் கபடம் இல்லாத குழந்தை மனத்துக்கு சொந்தமானவர் கவிஞர். குழந்தைகள் மட்டுமே அதனுடைய மனது என்ன நினைக்கிறதோ அதை அவர்களோட உதடுகள் பேசும். அதேபோல் கலைஞர் மனதில் பட்டதை பேசுவார். அதேபோல் கவிஞரும் மனதில் பட்டதை அப்படியே பேசிவிடுவார். சில நேரங்களில் அது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக கூட அமைந்துவிடும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். நான் இப்படித்தான், என்னுடைய பாதை இறைவன் போட்ட பாதை, அதில் தான் நான் போய்கொண்டிருப்பேன் என்று சொல்லிவிடுவார். அதேபோல் ஒரு மிகப்பெரிய விஷயம், திரைப்படத்துறையில் அரங்கத்தில் ஒன்று, அந்தரங்கத்தில் ஒன்று. இந்த இமேஜ் என்ற ஒரு வார்த்தையை மையமிட்டு இரட்டை வேடம் போடுபவர்கள் மிகவும் அதிகம். ஆனால் கலைஞர் அப்படி இல்லை. வனவாசம் என்ற ஒரு நூலை எழுதுகிறார். தன்னுடைய அந்தரங்கத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் அவர் மக்களோடு பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த இமேஜ் என்பதெல்லாம் அவருக்கு நம்பிக்கையே கிடையாது. அது என்ன இமேஜ்? உள்ளொன்று வைத்து வெளி ஒன்று பேசுவதற்கு பெயர் தான் இமேஜா என்று கேட்பார். அந்த வனவாசத்தில் அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை கொஞ்சம் கூட ஒளிமறைவில்லாமல் அப்படியே எழுதுவார். ஒரு நாள் கேட்கிறார்கள், ஏன் இப்படி உங்களுடைய அந்தரங்கத்தில் நடந்த விஷயங்களை அரங்கத்தில் ஒளிமறைவில்லாமல் சொல்கிறீர்களே அப்படின்னு என்று. அதற்கு அவர் சொன்னார், பாருங்கள், ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று நினைக்கிறானோ அவன் என்னுடைய வனவாசத்தை படிக்கட்டும். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் மகாத்மா காந்திஜியுடைய சத்திய சோதனையை படிக்கட்டும் என்றார். அதுதான் கவிஞர். அதாவது நான் கடந்து வந்த பாதை தவறான பாதை, நிறைய சோதனைகளை சந்தித்தேன், கஷ்டங்களை சந்தித்தேன். ஆனால் நீ அந்த கஷ்டங்களையும் சோதனையும் சந்திக்கக்கூடாது, நீ மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனையை படி என்பதை மறைமுகமாக இளைஞர்களுக்கு சொன்னார். அதுதான் கலைஞர் கண்டுபிடித்த ஆத்மார்த்தமான தோழர் கவியரசர் கண்ணதாசன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டிக்காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.